பழனிக்கு காவடி தூக்கலாம், அண்ணாமலைக்கு காவடி தூக்க முடியுமா என மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒட்டன்சத்திரத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சியம்மாப்பட்டியில் அதிமுக ஒன்றிய கழகம் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணி தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் வனத்துறை அமைச்சரும் அதிமுக கழக பொருளாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் பேசும்போது, அடுத்த பிரதமராக கூடிய தகுதி நரேந்திர மோடி, அடுத்த முதலமைச்சராக கூடிய தகுதி எடப்பாடி பழனிசாமி என்று அதிமுகவைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றோம். ஆனால் பாஜகவினர் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி என்றும் அடுத்த முதல்வர் அண்ணாமலை என்றும் கோஷமிடுகின்றனர். நாங்களாம் சேர்ந்து அண்ணாமலைக்கு காவடி தூக்க முடியாது, பழனிக்கு கூட காவடி தூக்குவோம். இப்படி அண்ணாமலையை அடுத்த முதல்வர் என்று கூறுவதை கண்டிக்க வேண்டும். எடப்பாடியார்தான் முதல்வர் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியதற்கு மறுப்பு தெரிவிக்கவே பாஜக அதிமுக உறவு முறிந்தது. அதேபோல் கருணாநிதி முரசொலி மாறன் கஷ்டத்தில் இருக்கும்போது கோபாலபுரம் வீடு ஏலத்திற்கு வந்தபோது எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று முரசொலி மாறன் கேட்டதால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இலவசமாக நடித்து கோபாலபுரம் வீட்டை மீட்டுக் கொடுத்தனர் என்று பேசினார்.
இந்த நாட்டின் பிரதமராக வருவதற்கு தகுதி நரேந்திர மோடி ஐயாவுக்கு இருக்குன்னு சொல்லி நம்முடைய எடப்பாடி ஐயால இருந்து அத்தனை பேர் நாங்கெல்லாம் மேடைகளை சொன்னோம். அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உண்டுன்னு நாங்க சொன்னோம். ஆனா பிஜேபியில அது அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, ஆனால் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி அண்ணாமலை தான் அப்படின்னு கோஷம் கொடுத்தா நாங்க என்ன வேற கடையை வச்சிருக்கிறோம்? எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் அண்ணாமலையை தூக்கி காவடி தூக்குறதுக்கு, பழனிக்கு காவடி தூக்கலாம், எல்லாத்துக்கும் தூக்கலாம். அதை கண்டியுங்கள், எல்லாம் அப்படி பேசக்கூடாது, அது மாதிரி இருக்கக்கூடாது, எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு ஒத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னா நான் பேசுகிற பூரா அவர் கூட போறோம்ல, வாழ்க அண்ணாமலை, அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை வருகன்னு சொன்னா நம்ம இழித்த வயல்களா என்று சொல்லித்தான் அதை சொல்ல வேண்டிய அமித்ஷா அவர்களிடம், கட்சியின் தலைவர் நட்டா அவர்களிடம் சொல்லி அன்போடு ஆணவமாக தைரியமாக வீரத்தின் விளைநிலமாக மாண்புமிகு எடப்பாடியார் வந்து அந்த அமித்ஷா ஆபீஸுக்கு வெளியே வந்த பிறகு அந்த நிருபரை பார்த்து சொல்கிறார், எங்கள் கட்சி இனிமேல் பிஜேபி கூட ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று சொல்லிட்டாங்க. இப்ப கேட்கிறாங்க, அந்த எம்ஜிஆர் அப்படி அவரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கருணாநிதியும் முரசொலி மாறன் அவர் மைத்துனரும் கடுமையான கஷ்டப்படுறாங்க. அப்ப போய் எம்ஜிஆர் வீட்டுல முரசொலி மாறன் கருணாநிதி ரெண்டு பேரும் போய் இப்போ அவர் குடியிருக்காரு பாருங்க, அவங்க மனைவி தயாளம்மாள் இருக்கிற கோபாலபுரம் வீடு ஏலத்துக்கு வந்துடும். இது அத்தனை விஷயங்களும் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். எனவே ஒரு வார்த்தை கூட இது பொய் கிடையாது. கோபாலபுரம் வீடு ஏலத்துக்கு வந்து விட்டது. இந்த ஏலத்தில் இருந்து நீங்கள் எங்கள் மாமாவை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி முரசொலி மாறன், எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் சொல்லி கருணாநிதி பேசி, முடிவாக எங்கள் தங்கம் என்ற திரைப்படத்தை புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்து இலவசமாக நடித்து கொடுத்து அவருடைய கருணாநிதியுடைய குடும்பம், முரசொலி மாறனுடைய குடும்பத்துடைய அத்தனை கடன்களை அடைத்து அவரை மீடேற்றியதனால்தான்.
மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நடராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.